A K hi. A K good morning. Kadapparai hi. Kadapparai hi. சமையல் பண்ணணுமா? சமையல் பண்ணுற வேலை இல்லை இன்னைக்கு. கஞ்சி, பழைய கஞ்சி, நேற்று நைட்டு வடித்த சாப்பாடு இருக்குது, தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஹாய் ஆண்டி, டீ சாப்பிட்டீங்களா? திருமலை வா, நீ டீ குடிச்சிட்டியா? நாங்கள் குடிச்சாச்சு. முனுசாமி முனிசாமி சப்ஸ்கிரைப்டா, லைக் டன். டுடே என்ன ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட்? பழைய கஞ்சி. திருமலை. திரு கிங்கு முனுசாமி திரு கிங்கா? பேர் திருமலை, அதனால திரு கிங்குன்னு வச்சிருக்கு. பேர் என்னன்னு கேட்டேன், திருமலை தான் பேரு. சின்ன பையன்தான். அன்பு ராஜா ஹாய். அன்பு ராஜா ஹாய் சொல்றீங்களா?
Siva hi aunty. Hi Siva. Vimala your நேமா? ஆமா முனுசாமி, என்னோட பேர் தான் விமலா. சிவா ஹாய் சொல்றாங்க முனுசாமி உங்களுக்கு. நீங்களும் அங்கிளும் சூப்பரா வீடியோ போடுறீங்க. நானும் அங்கிளும் சூப்பரா வீடியோ போடுறோமா திருமலை? வீடியோலாம் பார்க்குறியா? ஆண்டி நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க. Owner food okay. Owner food ஓகேயாவா? தெரியலையே நீங்கள் சொல்கிறது நண்டு. சிவா ஹாய். பாப்பா வந்து பாப்பேன் நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். அப்படியா திருமலை? சரி, thank you. Munusamy. Ramar hi Ramar.